திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள திருப்பூர், தாராபுரம், உடுமலை அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் முதல்கட்ட கலந்தாய்வு சேர்க்கை நிறைவு பெற்ற நிலையில் மீதமுள்ள காலியிடங்கள் நேரடி சேர்க்கை மூலமாக நிரப்பப்பட உள்ளது. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஆண்கள் பதினாலு வயது முதல் நாற்பது வயது வரை விண்ணப்பிக்கலாம். பெண்களுக்கு உச்ச வயது வரம்பு இல்லை. Electrician, fitter, turner, machinist, wireman உள்ளிட்ட பல்வேறு தொழில் பிரிவுகளில் ஆண் பெண் இரு பாலாருக்கும் ஆறு மாதம், ஓராண்டு, இரண்டு ஆண்டு தொழிற்பயிற்சி அளிக்கப்படும். இது தவிர டாடா குழுமத்தின் புதிய தொழில் பிரிவுகளிலும் சேர்க்கை நடைபெறுகிறது. முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மாதந்தோறும் ரூபாய் எழுநூத்தி ஐம்பது உதவித்தொகை மற்றும் தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். விருப்பமுள்ள மாணவ மாணவிகள் திருப்பூர், தாராபுரம், உடுமலையில் இயங்கி வரும் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையங்களை தொடர்பு கொள்ளலாம் என திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் கிராமப்புறங்களில் சிறிய அளவிலான, அதாவது இருநூத்தி ஐம்பது கோழிகள் கொண்ட நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க ஐம்பது சதவீதம் மானியம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. நாட்டுக்கோழி வளர்ப்பு பண்ணை அமைக்க தேவையான கோழி கொட்டகை, கட்டுமான செலவு, உபகரணங்கள் வாங்கும் செலவு ஆகியவற்றின் மொத்த செலவில் ஐம்பது சதவீதம் மானியம் மாநில அரசால் வழங்கப்படுகிறது. திட்டத்தின் மீதமுள்ள ஐம்பது சதவீத பங்களிப்பை வங்கி மூலமாகவோ அல்லது தனது சொந்த ஆதாரங்கள் மூலமாகவோ பயனாளி ஏற்பாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு பயனாளிக்கும் இருநூத்தி ஐம்பது எண்ணிக்கையிலான நாலு வார வயதுடைய நாட்டுக்கோழி குஞ்சுகள் ஒசூர் மாவட்ட கால்நடை பண்ணையிலிருந்து ஐம்பது சதவீதம் மானியம் விலையில் வழங்கப்படும். பயனாளிகளிடம் கோழி கொட்டகை கட்ட குறைந்தபட்சம் அறுநூத்தி இருபத்தி ஐந்து சதுர அடி நிலம் இருக்க வேண்டும். அந்த நிலம் மனித குடியிருப்புகளில் இருந்து விலகி இருக்க வேண்டும். பயனாளி அந்த கிராமத்தில் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும். விதவைகள், ஆதரவற்றோர், திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். விண்ணப்பிக்கும் நபர் ஆதார் கார்டு நகல், பண்ணை அமையவிருக்கும் இடத்துக்கான சிட்டா, அடங்கல் நகல், ஐம்பது சதவீதம் தொகை அளிப்பதற்கான ஆதார ஆவணங்கள், மூன்று வருடத்திற்கு பண்ணை பராமரிப்பதற்கான உறுதிமொழி ஆகியவற்றை ஒப்படைக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் வகுப்பைச் சேர்ந்த தனிநபர்கள், குழுக்கள் தங்களது பொருளாதார முன்னேற்றத்திற்கான சாத்தியக்கூறு உள்ள சிறு தொழில்கள் மற்றும் வியாபாரம் செய்ய தனிநபர் கடன் மற்றும் குழு கடன் திட்டங்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் கடனுதவி வழங்கப்படுகிறது. விண்ணப்பதாரரின் ஆண்டு வருமானம் ரூபாய் மூன்று லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் அறுபது வயதுக்குள் இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் மட்டுமே கடனுதவி பெற தகுதியுடையவர்கள். தனிநபர் கடன் திட்டத்தின் கீழ் வர்த்தகம், வணிகம், விவசாயம் மற்றும் அதை சார்ந்த தொழில்கள், கைவினைப் பொருட்கள், மரபு வழி சார்ந்த தொழில்கள் செய்வதற்கு அதிகபட்சமாக ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் கடனுதவி வழங்கப்படும். விண்ணப்பங்களை W W W dot T A B C E D D C O dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்யலாம். விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நல அலுவலகம், கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் அலுவலகம், மாவட்ட கூட்டுறவு வங்கிகளில் சமர்ப்பிக்க வேண்டும். திருப்பூர் மாவட்ட அலுவலகத்தில் செயல்படும் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் கடந்த ஐந்து மாதத்தில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு பேர் விண்ணப்பித்துள்ளனர். பிரதம மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா என்னும் பிரதம மந்திரி மக்கள் ஆரோக்கிய திட்டம் தமிழக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்துடன் இணைந்து தமிழ்நாட்டில் செயல்பாட்டில் உள்ளது. இத்திட்டத்தின் மூலம் முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உள்ள அனைத்து குடும்பங்களும் வருடத்திற்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை அரசு மற்றும் தகுதியுள்ள தனியார் மருத்துவமனைகளில் முற்றிலும் இலவசமாக சிகிச்சை பெறலாம். ஆண்டு வருமானம் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திற்கு கீழ் உள்ள அனைத்து குடும்பங்களும் இத்திட்டத்தில் இணையலாம். பிரதம மந்திரி மக்கள் ஆரோக்கிய திட்டம் உங்களது குடும்பத்திற்கு உள்ளதா என்பதை அறிய P M J A Y dot G O V dot I N என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம்.